ஒரு பயங்கர சோம்பேறி தான் இப்ப இருக்கக்கூடிய ஏபிடி டிவிலியர்ஸ். சின்ன பிள்ளையா இருக்கும்போது எதுவுமே விளையாட மாட்டாரா. அவங்க அண்ணன் விளையாட கூப்பிட்டாலும் அப்படியே போக மாட்டாராம். வீட்டுல சாப்பிட்டு எப்பவுமே படுத்து படுத்து இருப்பாராம். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அது கிரிக்கெட்ல ஃபீல்டிங் பண்ண ஆள் அப்படின்னு சொல்லிட்டு இவரோட தம்பியை கூப்பிடுறாங்க. ஃபர்ஸ்ட் வரமாட்டேன்னு சொல்லி அடம்பிடிக்காரு. அதுக்கப்புறம் எப்படி இது பண்ணி அவங்க அண்ணன் வந்து கூட்டு போயிறாரு. அப்படி போகும்போது பார்த்தா அது ஃபீல்டிங்கிறது வரவே வராதான். சரி ஃபீல்டிங்லாம் வரல அப்படின்னு சொல்லிட்டு ஃபோர் லைன்ல நிக்க விடுவாங்க. அப்போது ஃபோர் லைன் பந்த பிடிக்க தெரியாதான். சரி அதுக்காக கீப்பிங் நிக்க விடுறாங்களா, கீப்பிங் பண்ண தெரியாதான். இப்படி தம்பி இருக்கும்போது அண்ணன் போய் உன்னையெல்லாம் யாரா கூட்டு வர சொன்னா உன் தம்பியால தான் தோத்து போயிட்டு அப்படின்னு சொல்றாங்க. சரி மச்சான் விடுற, அடுத்த மேட்ச்ல வந்து நல்லா போனோம் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு மூணு மேட்ச் கூட்டு போறாங்க. அப்பவும் அப்படிதான் இருக்காரு. இதெல்லாம் பார்த்துட்டு தம்பி இனிமே கூட்டு வரதா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு முன்னாடியே சொல்றாங்க. அதனால என்ன பண்றாங்க, அப்பாட்ட ஓடி போய் அப்பா எனக்கு ஃபீல்டிங் சொல்லித்தாங்க அப்படின்னு அழுதுட்டே கேட்காரு. அதுக்காக அப்பா என்ன சொல்றேன்னா உனக்கு பால பார்த்தா பயம், அதனால நீ ரக்பி கேம் விளையாடு அப்படின்னு சொல்லி அனுப்புறேன். அப்படி சொல்லும் போது நான் ஃபீல்டிங் தானே கேட்டேன், இது எதுக்கு விளையாட சொல்றீங்கன்னு கேட்கும்போது நான் சொன்னா பண்ணு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் கீப்பரை வந்து நல்லா விளையாடுறது. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஃபிளிப் லைன் வந்து நிக்க வைக்கிறாங்க. அப்போது பார்த்தீங்கன்னா பால் எங்க போகுதுனே தெரியாம பிடிக்கிறது கஷ்டமா இருக்கு. அதையும் போய் உங்க அப்பா வந்து அழுதுட்டே சொல்றாரு. அப்போது பார்த்தீங்கன்னா நீ ஸ்விமிங் பண்ணு அப்படின்னு சொல்றாங்க. ஃபிளிப் லைன்ல இருந்து பார்த்தீங்கன்னா நல்லா விளையாடுறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு சவுத் ஆப்பிரிக்கா டீம்ல வந்து பார்த்தீங்கன்னா இடம் கிடைக்கும். எந்த அண்ணனோட ஃப்ரெண்ட்ஸ் கிரிக்கெட் விளையாட தெரியலன்னு சொன்னாங்களோ இப்போ அவங்க கூட வந்து.